MOP Vaishnavi College for Women இந்த கல்லூரியில் நடைபெறும் கம்யூனிட்டி ரேடியோ ஸ்டேஷன் வந்து இப்பொழுது 20வது ஆண்டை கொண்டாடி வருகிறது. இந்த கம்யூனிட்டி ரேடியோ ஸ்டேஷன் முதற்கட்டமாக 2 ஹவர்ஸ்க்குன்னு ஆரம்பித்தது. இன்றைக்கி வந்து 16 ஹவர்ஸ், ஒரு நாளைக்கு 16 மணி நேரம். அது இங்கே உள்ள சுற்று வட்டாரம் உள்ள எல்லாரும் பயனடையக்கூடிய அளவுக்கு வெறுமனே கல்லூரி மாணவிகள் மட்டுமல்ல, சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா தரப்பு மக்களுக்கும் பயன் தரக்கூடியதாக அதனுடைய நிகழ்ச்சிகள் அமைந்துள்ளது. குறிப்பாக அது மட்டுமல்லாமல் நேரடியாகவே இங்கு உள்ள மக்களை போய் சந்தித்து அவங்களுடைய பிரச்சனைகள், அது அவங்களுக்கு ஹெல்த்தை பற்றி, நியூட்ரிஷனை பற்றி விழிப்புணர்வு பண்ணுதல் என்ற முறையில் ஒரு சமுதாய ஈடுபாட்டோடும் இந்த ஒரு ரேடியோ ஸ்டேஷன் நடத்தப்பட்டு வருவது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இன்றைக்கி 20வது ஆண்டு, அதனால் இங்கு உள்ள எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு இந்த கம்யூனிட்டி ரேடியோ ஸ்டேஷன் செயல்பட்டு வருது. இப்போ வந்து நம்ம பெண்கள் உழைக்கும் மகளிர், அதாவது உற்பத்தி துறையில் உள்ள தொழில் முனைவோர்கள் வந்து கிட்டத்தட்ட 42% இந்தியாவிலே வந்து நம்ம 42% பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிறன்றது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஆய்வறிக்கை, அவங்களுடைய ரிப்போர்ட் மூலம் தெரிய வருது. அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, அதிகம் இந்தியாவிலே முதன்மை மாநிலம் தமிழ்நாடுன்றது தான். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை வந்து தமிழ்நாட்டில் தான் அதிக அளவு இருக்கிறதுன்றது கிட்டத்தட்ட 42% மேலே இருக்குது. அதே மாதிரி நம்ம புதுமை பெண் திட்டம்லாம் வந்தப்புறம் பார்த்திங்கன்னா 10% அளவுக்கு நமக்கு உயர்கல்வி, கல்லூரி கல்வி படிக்கிற மாணவிகளோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அதுமாதிரி மோட்டார் வாகன உற்பத்தி துறையில் தமிழகம் தான் இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்குது. நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்கள், இளம்பெண்கள் எல்லாருமே உலக அளவில் எல்லா நாட்டிலையும் வேலை செய்கிறாங்க. கனடாலலாம் 5 லட்சம் பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க தமிழர்கள். ஆஸ்திரேலியாவில் 5 லட்சம் பேர் இருக்கிறாங்களா. இவ்வாறு உலகமெங்குமே தமிழர்கள் பரவி இருந்து பல்வேறு, முக்கியமாக கணினித்துறை, பல்வேறு துறைகளிலும் அவர்கள் வந்து சாதிச்சு வருகிறார்கள். அதனால் நம்முடைய தமிழ்நாடு முன்னேறி கொண்டே தான் இருக்கிறது. அப்படி இல்லை, விழிப்புணர்வு உருவாக்குறதுல சேர்ந்து தான் போகிறாங்கங்க. இப்போ ஒரு கல்லூரிக்கு போகிறாங்க, இல்லை பள்ளி, இப்போ 9th to 12th மாணவிகளையும் மாணவர்களையும் தான் சந்திச்சாங்க. அது எல்லாமே குழந்தைகள் மட்டும் சிறப்பு சேவைகள் துறை, சமூக நலத்துறை, கல்வித்துறை, காவல்துறை இணைந்து தான் அந்த விழிப்புணர்வுன்றது பண்ணுறாங்க.